மனிதகுல வாழ்க்கையையும் வாழ்வியலையும் வழிநடத்தும் நவக்கிரகங்களும் இருப்பியலும்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே, சிம்மராசி அன்பர்களே, உங்களுக்கு மட்டும் என்ன வாழுது? அஷ்டமத்து சனியில் இருக்கிறீங்க. அங்கே இருந்து சனி வக்ரமானா பொண்டாட்டி ஸ்தானம் 7ஆம் இடம், அந்த பலன் தான் உங்களுக்கு. பொண்டாட்டி இப்போ வள்ளு வள்ளுன்னு விழும். ஆமாம், அதனால் வந்து உங்களுக்கு வந்து மனைவி வந்து வக்ரமாக நிற்கும், சும்மா காளிகாம்பாள் மாதிரி நிற்கும், காளிதேவி மாதிரி நிற்கும். காளிதேவி ஃபோட்டோ அப்படியே கற்பனை பண்ணி பாருங்கள். சிவன் தன் கணவனையே காலில் போட்டு மிதித்து அவன் தலையை தூக்கி கையில் வச்சுக்கிட்டு ஆத்திரம் அடங்காமல் நாக்கை கீழே தொங்க போட்டு பத்ரகாளி மாதிரி நிற்பாப்பார் காளி. அந்த காளி மாதிரி உங்களுடைய எதிர்பாலினம் மாறிடும். நீங்கள் பெண்ணாக இருந்தாக்கா காலனாக நிற்பார் புருஷன். நீங்கள் பெண்பாலாக இருந்தீங்கன்னா ஆண் வந்து காலனாக நிற்பான். காலன்னா உங்கள் உயிரை பறிக்கிறவன் அர்த்தம். ஆமாம், நீங்கள் வந்து ஆணாக இருந்தால் பொண்டாட்டி அப்படி வந்து காளி மாதிரி ஆகிடுவான். உங்கள் தலையை தூக்கி இப்படி கையில் வச்சுக்கிட்டு உங்கள் உடம்பை கீழே போட்டு அவருடைய வலது காலை தூக்கி உங்களுடைய மார்புல வச்சு ஆன்னு கத்துது. அந்த பாருங்கள், 10-15 மண்டை ஓடு அப்படியே கற்பனை பண்ணி பாருங்கள். உங்கள் மனைவியுடைய உடம்புல அப்படியே நிற்குதுன்னு வச்சுக்கிங்க, எப்படி இருக்கும் உங்களுக்கு? அடி ஆத்தாடி அப்படின்ற மாதிரி ரெக்கை கட்டி பறக்குது, இதுதானான்ற மாதிரி உங்களுக்கு அந்த உணர்வு வரும். அதனால் இந்த நேரத்தில் கணவன் மனைவி பிரிவினை, கணவன் மனைவி சண்டை சச்சரவு, கோர்ட்டு கச்சேரி, நேராக போய் ஸ்டேஷனில் போய் உங்களை பேர்த்தி கம்ப்ளைண்ட் கொடுக்குறது எதிர்பாலனும். ஆமாம், இந்த மாதிரி வந்து எந்தெந்த ஜாதகத்தில் ஏற்கனவே 7 குடைவன் நீசமாவோ 6 குடையன் சேர்க்கையோ பெற்று எந்த ஜாதகத்திலாவது திருமண தோஷம் இருந்தால்
காணத் தவறாதீர்கள். ஜாதக வெற்றி அடைவது எப்படி?
லக்னத்திற்குத்தான் கற்களை அணிய வேண்டுமே தவிர ராசிக்கு கற்களை அணியக்கூடாது.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பயனில்லை.
உங்கள் வாழ்க்கையில் சுபிட்சம் ஏற்பட, குழந்தை பாக்கியம் ஏற்பட, வெளிநாடு செல்ல, தரித்திர நிலையிலிருந்து வெளிப்பட, கடனை திருப்பி அடைக்க ஒரே மா மருந்து பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலரின் பின்புறத்தில் மூலிகை கலந்த யோக ரத்தினங்கள் அணிவது ஒன்றே. அதுவும் சமீபத்தில் கல்யாணம் பண்ண சிம்மராசிக்கார பெண்களாக இருந்தால் அவங்களுடைய பெற்றோர்கள் பாதுகாத்து கொள்ளவும். இது ஒரு விழிப்புணர்வு பதிவு.
ஆமாம், இது வந்து ஒரு விழிப்புணர்வு பதிவு. ஆமாம், எந்த பெற்றோர்களாவது இருந்தாருனாக்கா தன் பெண் பிள்ளைகளே இந்த நேரத்தில் அம்மா இந்த 4.5 மாதம் வேண்டாம், உன் புருஷன் உனக்கே யமனா மாதிரி நிற்பானா. காலன்னா யமன் தான், வேற என்ன? ஆண்பாலாக இருந்தால் யமன், பெண்பாலாக இருந்தால் யமனி. ஆமாம், யமன் யமனி அப்படி மாற்றிக்கணும். நீ வந்தால் பெண்பால், யமனா அப்படின்னாக்கா ஆண்பால். அதனால் கல்யாணமான மாப்பிள்ளை பசங்களும் எச்சரிக்கையாக இருங்க. உங்கள் ஜாதகத்தில் 7 குடைன்னு கெட்டு போய் திருமணஸ்தானாதிபதி நீசமாக இருந்து வச்சுக்க, தூக்கி போடு, அப்படி போடு போடு அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி கல்ல கில்ல போட்டாக்கா சிக்கலாயிடும். அதனால் இந்த 4.5 மாதம் கொஞ்சம் பிரிஞ்சாது இருங்க. அவங்கவுங்க அம்மாவை விட்டு போய் விட்டுட்டு நீங்களும் கேஸில் வந்து சிக்காமல் இருக்கிறதுக்கு, இது பார்ப்பா நம்ம மேரு முன்னாடியே சொல்லிட்டாரு, கொண்டு போய் நான் என் பொண்டாட்டியை விட்டம்பா அவங்க அம்மா வீட்டில், இப்போ அவளுக்கு என்ன ஆனாலும் நான் பொறுப்பு கிடையாது, அவங்க அம்மா அப்பா தான் பொறுப்புன்னு நீங்கள் தப்பிச்சிக்கலாம். ஏன்னா அஷ்டமச்சனியில் கண்டச்சனி மாதிரி மாறக்கூடிய இந்த வக்ரம் எதிர்பாலினத்தின் மூலம் உங்கள் கர்ம வினையை அரங்கேற்றும். இதுதான் சூட்சமம். பார்ட்னர்ஷிப்லாம் இப்போ வந்து உங்களை விட்டு பிரிஞ்சு போகும். துட்டு கொடுத்தவங்களாம் திருப்பி கொடுறா, உன்னால நம்ப முடியாது. அப்போ எனக்கு ஏதோ ஒரு மூடு இருந்தது, காசு கொடுத்துட்டேன், இப்போ எனக்கு முடியாது, காசு திருப்பி கொடு, உன் மேலே நம்பிக்கை இல்லை, இல்லை எனக்கு வேற ஒரு செலவு வந்துடுச்சு அப்படின்னு மறைமுகமாக கேட்டு உங்களை டார்ச்சர் பண்ணுவாங்க. சமூகமே உங்களுக்கு வந்து விரோதமாக மாறும். ஆமாம், கூட்டாளிகள் விரோதமாக மாறுவாங்க.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிடு நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால் தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 99529 59962, 98409 57612. Website www.srimehro.org.